மக்களை உய்விக்கும் செயலை நம் தெய்வம் அவர்கள் எப்படி செய்தார்கள் என்பதை உதாரணம் காட்டி குறிப்பிடுகிறார்கள்.
மக்களை உய்விக்க வேண்டும் என்ற அந்த செயலை நம்ம தெய்வம் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோன்னு சொன்னால், எப்படி செஞ்சாங்க அவங்க இந்த செயலை, எப்படி மக்களை வாரி சேர்க்கணும்னு நினச்சி வந்துட்டாங்க. ஆனால் அவங்கள எப்படி அந்த செயல்பாடு எப்படி இருந்ததான். இப்போ சாதாரணமாக இன்றைக்கி நாங்கள் ப்ரெஸ்ஸில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் மிஷின், நம்பரிங் மிஷின் இருக்கும், அதை ஹேண்டில் குத்துறது இல்லையா, அதை வந்து மேனுவலாக செய்யலாம். அதே மிஷினில் வச்சு பிரிண்டிங் போகும். அது மிஷினில் வச்சுட்டா அது எத்தனை லட்சம் காப்பினாலும் அடித்து இறக்கிக்கிட்டே இருக்கும் அது மிஷின் இல்லவா. அதுபோல் நம்ம தெய்வம் அவர்கள் என்ன ஆயிட்டாங்களா, மேனுவலாக இல்லையா, மிஷினாக மாறிட்டாங்களா, எந்திரமாக மாறிட்டாங்களாம். எப்படி எந்திரமாக மாறிட்டாங்கன்னா, அந்த ஓயாது ஒளியாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்காக நான் இதை சொல்கிறேன். அந்த இடத்த எப்படி கொடுக்குறாங்க பார்த்தா, பந்தங்கள் தேவராஜரே மனுமகனே வடிவு தாங்கி, அப்படி வந்து அவர்கள் என்ன ஆனார்கள், எப்படி இருக்கிறாங்களா, எந்திர மலை போல் நின்று. எந்திர மலைனா ராட்சச மிஷின் ஒன்று செஞ்சா, ஒரு வேலைகளை செஞ்சா எப்படி இருக்கும், அந்த வேலைகளை எந்திர மலை போல் நின்று எங்களை தேடி நாளும், ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு ஒரு கிராமத்தில் இருப்பாங்க, அடுத்த நாள் ஒரு கிராமம், கிராமம் கிராமம். அப்போ என்ன அவர்களுடைய பாடு, கிராமம் கிராமமாக சென்று ஒரு ஓய்வு ஒளிவின்றி எதற்காக பாடுபட்டார்கள்? தனக்கு தனம் வேணும் என்றா, இல்ல தான் குடும்பம் செழிக்க வேண்டும் என்றா, தான் குடும்பத்தை காவு கொடுத்த பெற்ற மெய்யல்லவா, தான் எலும்புருக சம்பாதிச்ச சொத்தல்லவா நமக்கு இனாமாக கொடுத்தார்கள் என்ற எண்ணம் நமக்கு வலுப்பெற வேண்டும். இந்த வேதத்தை படிப்பதாலோ நீங்க கேட்பதாலோ அல்ல, அவருடைய பாடு நாம் நினைவுறுந்தோறும் தான் நமக்குள்ள அந்த இறைவன் அலாமத்தாக நின்று நமக்கு விளையாடுகின்றார்கள். சொல்றாங்க, எந்திர மலை போல் நின்று எங்களை தேடி நாளும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்மளை தேடி அப்படி அப்படி தொடர்ந்து சலிக்கவும் இல்லை, சலிப்போ களைப்போ எதுவும் இல்லாம. ஆனா அவங்க கேட்குறாங்க, இன்னைக்கு இப்போ நம்ம இப்போ இங்கே உட்காந்துருக்கிறோம், தண்ணி பாட்டில் இருக்குது, மைக்கு சரியில்லைன்னா நான் கொஞ்சம் சவுண்டாக வைங்கன்னு சொல்கிறோம்.
அவருடைய அந்த வீரிய குரலாய் வேதாவை நோக்கி கதறின வாக்கு அல்லவா அது. மக்களை நோக்கி எப்படி கதறி இருப்பார்கள்? மைக்கு போட்டு கதறினாங்களா? வீதி முச்சந்தி, பண்டகசாலை, தெருக்கோடிகள், சந்தை, சந்தையில் எவ்வளவு கூட்டம் இருக்கும், அந்த மக்களுக்கு நடுவில் எத்தனை பேசிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்கு நடுவில் தங்களுடைய வாக்கு அங்க போய் சேரணுமேனு எவ்வளவு கதறி இருப்பார்கள். மைக்கை போட்டுட்டு சத்தம் போட்டாங்களா? இன்னைக்கு நமக்கு என்னன்னா ஃபேன் ஓடுது, லைட் போடுது, போன சாப்பாடு, நினைச்சா தண்ணி குடிச்சுக்கிறோம், பிஸ்கெட்டு. நாம் கோடீஸ்வர பிள்ளைகளாக வந்ததனால் நமக்கு தெரியவில்லை. உண்மையாக சொல்லுகின்றேன், ஒருவர் தான் கடைநிலையில இருந்து ஒரு கடை, கடைநிலைனா ஒரு ம ஒரு பெட்டி கடை வச்சு, ஒரு மளிகை கடை வச்சு ஒவ்வொன்றா சம்பாரிச்சு பெரிய கோடீஸ்வரனா ஆகி அவருடைய தகுதி தெரியுமல்லவா எப்படி இருக்குன்னு. ஆனா அவர் பையனுக்கு அந்த கவலை தெரியுமா? தெரியாது. அதை சொல்லுகின்றார்கள். அப்படி நாம் இருக்கிறோம், தெரியல என்ன பாடுபட்டு வந்து நமக்கு கொடுத்தார்கள் என்று தெரியவில்லைங்கிறாங்க. அப்ப ஆனா எப்படி தேடி வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை எப்படி தேடி வர்றாங்க? நாளும் தேடி வர்றாங்க. ஆனா அது எப்படி தேடி வர்றாங்க அப்படின்னா, அந்த வேதாந்த சஞ்சீவி சடாமுடி மகுடராகிய தங்களுடைய பிரான் அவர்களின் ஆசீர்வாதத்தால் அந்த கருவாசன குகையை விட்டு எங்கே அங்கே நாம் அந்த திருப்பரங்குன்ற மலையிலே தாங்கள் தவம் இருந்த அந்த குகையை விட்டு வெளியேற போறாங்க. ஏன் என்றால் அவர்கள் சர்வ சன்னதங்களையும் பெற்றுவிட்டார்கள். தங்களுடைய குருபெருமானுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக இந்த மக்களை உய்விக்க வேண்டும், அடுத்து உலக தீர்ப்பு இரண்டையும் செய்ய வேண்டிய ஒரு பெரிய காரியம் இருப்பதால் மக்களை உய்விக்கின்ற ஒரு பெருங்காரியத்தை செய்வதற்காக அவர்கள் ஆசீர்வதித்து அந்த தவாசன குகையை விட்டு அவர்கள் வெளியே புறப்பட்டு வருகின்றார்கள். அப்படி இறங்கி வர்றப்போ அந்த குகையை விட்டு எல்லாம் நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குகையை பார்த்துருக்கிறீங்களா? பார்க்காதவங்க நிறைய இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? இப்படி இருந்தாலும் போய் பாருங்க. என்ன பாடுபட்டு அந்த குகையில பன்னெண்டு ஆண்டு காலம் அன்னாகாரமின்றி எலும்புருக அந்த காத்திருப்பான் அந்த அந்த காத்திருப்பாங்க அந்த ஈசன் அப்படின்னு அந்த எல்லையை போய் பாருங்க. அப்பதான் நமக்கு என்னன்னு தெரியும். அதுக்காக சொல்றேன். அப்படி இறங்கி வர்றாங்களாம். தன்னுடைய குரு பெருமானையும் பிரிய முடியல. பிரியது எப்படி இருக்குன்னா சதையை பிச்சுக்கிட்டு வெளியே வர்ற மாதிரி இருக்கான். ஆனா வாளுரி விட்ட சிங்கம், வாளுரி விட்ட புலி போல வர்றாங்களாம் வெளியே. இளமை இந்த மக்களுக்கு போய் நாம் இந்த இதை எடுத்து சொல்லி மக்களை எல்லாம் ஒரு மக்களை விடாம நாம் இந்த நித்தியத்தில் ஆக்கிவிட வேண்டும். ஏனென்றால் தாங்கள் இப்படி அலைந்தார்களே, எத்தனை பொய்ச்சாமியாட்ட ஏமாந்தாங்க, எல்லாம் நாம ஏமாந்தது போல இந்த மக்கள் ஒருவரும் ஏமாந்து விடக்கூடாது. இந்த மெய்யை அடைந்தே தீர வேண்டும், இவர்களுக்கு நாம் கட்டிய தீர வேண்டும் என்ற ஒரு கங்கணம் கொண்டுதான் அவர்கள் இறங்கி வருகின்றார்கள். ஆனால் வந்ததையுமே இந்த இடத்துல தான் நான் ஏன் திரும்ப திரும்ப கொங்கநாடு என்று நான் கதறுகிறேன் என்றால், நமக்கு என்ன முழு ஆசீர்வாதமும் அவருடைய இச்சையும் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால், அந்த தவாசன குகையை விட்டு கீழே இறங்கியதும் முதல் நினைவே முதல் நினைவே நாம் பிறந்த கொங்கு நாட்டில் போய் இதை சொல்லலாமான்னு என்றாங்க. நாம் பிறந்த இந்த கொங்கு நாட்டில் போய் ஒரு தலையை கூட விடாம இதை எடுத்து சொல்லி அவர்கள் ஆக்கலாமா அப்படின்னு ஒரு சிந்தை வந்ததும் சடேர் என்று ஒரு சிந்தை வருகிறது. இல்லையே, இங்கே ராஜரீகமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், ஒரு பெரிய ஒரு சொத்துக்காரர், ராஜரீக வாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள், அவர்கள் அன்று பூண்டிருந்த கோலமோ ஜடாமுடி. இந்த கோலத்தை இவன் பழைய கண்ணை வைத்து பார்த்து விட்டால், நம்ம ஊர் மக்கள் தான் பார்த்துட்டாங்கன்னா அவன் அதைத்தானே வேடிக்கை பார்ப்பான். ஏதோ பஞ்ச பரதேசியா, ஏதோ அவர் இப்படி ஏழையா போயிட்டாரு, இப்படி நல்லா இருந்தாரு, நல்லா இருந்ததா பார்த்துருந்தாங்க, அப்புறம் அந்த கண் கொண்டு தானே இதை பார்ப்பாங்க, இப்படி போயிட்டாரேன்னு அவன் அதைத்தான் பார்ப்பானே தவிர நாம் கொண்டு போகின்ற அந்த அழியாத மெய்ப்பொருளை அவன் நினைக்க மாட்டானே. வேண்டாம் என்று சிந்தையில் நினைத்ததையும் அதை மாற்றிக்கொண்டு அறிமுகம் இல்லாத ஒரு மக்களிடத்திலே முதலிலே சொல்லுவோம் என்றுதான் மதுரை மதியை நோக்கி வருகின்றார்கள். அப்படி மதுரை மதியை நோக்கி வருகின்ற அந்த இடத்தில் வருகின்ற தருணத்தில் பார்க்குகின்றார்கள், கோயில்கள் எல்லாம் நிறையா மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக கோயிலில் போய் சிவசிவா சிவசிவான்னு திருநீரை பூசிக்கிட்டு அவங்க வர்ற அந்த பயபக்தியை பார்த்துட்டு ஒரு சந்தோஷம், ஆஹா இப்படி பக்தியோடு இருக்கிறார்களே மக்கள். அந்த பக்கம் போனா அல்லாஹ் அக்பர் அல்லான்னு அவங்க வேற முழக்கிறாங்க. இந்த பக்கம் போனா இயேசுநாதர் அவங்களுடைய இதை சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்குறாங்க. ஆஹா, இந்த மக்களுக்கு எடுத்து சொன்னா கண்டிப்பா இதை விடமாட்டாங்க. எப்படி நாம் அந்த திங்களூர் சந்தை, அந்த திங்களூரில் காசுக்காரன் பாளையத்தில் நம் நம் தணிகை மணிப்பிரான் அவர்கள் வந்து சொன்ன மாத்திரத்திலேயே வைகுந்தம் மெகராஜ் இதெல்லாம் நிஜமே தான், நீ அதுக்கு போலான்னு சொன்னதையுமே நாம் இந்த குடும்பத்தை தூக்கிவிட்டு நாம் வந்தோமே, அப்படி இவர்களெல்லாம் கேட்ட மாத்திரத்தில் வந்து விடுவார்கள் என்ற ஒரு பெரிய ஆனந்தத்தோடு தான் அவர்கள் அங்கே நிற்கின்றார்கள். இந்த மக்களிடத்திலே இந்த பிரசங்கம் செய்தால் வந்து விடுவார்கள் என்று ஒரு ஆனந்த கூத்து அவர்களுக்கு வந்து வந்து விடுகிறது. சரி, இதை எப்படியாவது எடுத்து சொல்ல வேண்டும் என்று அங்கே நிற்கிற மக்களை எல்லாம் பார்த்து சாங்கோப சங்கமாக பேசுகின்றார்கள். அவருடைய திருவசனம், ஏன்னா அவங்க அப்பதான் தவத்திலிருந்து வந்ததாச்சா, வாள் உருவிட்ட புலி போல இருக்கிறார்களா, இளமையாச்சா, துணி எல்லாமே பார்த்தா வீறு கொண்டு அவருடைய வசனம் வருகிறது. இப்போ நமக்கு ஒண்ணுமே தெரியாது, நாம பேசுறத கேட்டவே என்ன இப்படி சொல்றீங்க அப்படிலாம் பாக்குறாங்க. அதுல இருக்கிற ஒன்றை எடுத்துக்கிட்டு இப்படி பேசுறதுக்கே நம்மளை இப்படி பார்த்தா அந்த ஆதி வஸ்து, அந்த ஆதி பரம்பொருள் கொண்டு வந்த மிகப்பெரிய சொத்து அல்லவா தன் கையகத்தடக்கி பேச வருகின்றார்கள்.
இப்படிப்பட்ட மக்களை வாரி சேர்க்கும் பெரும் செயலை தனி ஒருவராக நின்று செய்கின்றார்கள். இப்போ நமக்கு அதுதான் இப்போ மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். இப்போது இன்னைக்கு ஒரு இப்போ இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நான் பார்க்குறேன், காலையிலேருந்து அவங்கெல்லாம் வந்து மைக்கெல்லாம் ரெடி பண்ணி டேபிளை போட்டு ஒரு பாயெல்லாம் போட்டு நேற்று இதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி இல்லையா, ஒரு பணி. இப்போ இன்னைக்கு நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோன்னா எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், எல்லாரும் உடையாக செய்கிறோம். இப்போ நானே வந்து உங்களுக்கு பாயெல்லாம் போட்டு வச்சுட்டு, நானே மைக் எடுத்து வச்சுட்டு, நானே போய் சுவிட்சை போட்டு, நானே இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு, நானே இதை பேசிட்டு, அது முடியுமா? தனி ஒருவராய். ஆனால் அவங்க தனி ஒருவராய் என்ன சொல்கிறாங்க. இந்த தனி ஒருவராய்ங்கிறத நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக கவனிக்கணும். அவங்க எவ்வளோ ஒரு கவலை தோய்ந்திருந்தால் தங்களை அப்படி கொடுப்பார்கள் என்று நான் நினைத்து பார்க்கின்றேன். அந்த வார்த்தைக்கு நாம் திரும்ப நாம் நினைத்து பார்க்க முடியாது. அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், தாங்கள் அனாதையாய் தங்கியிருக்கும் திருப்பத்தூரிலே எனக்கு மாமானா மச்சானா அண்ணனா தம்பியா எனக்கு யாரு உதவி? ஒரு ஒன்று படுத்துக்கிட்டா கூட தண்ணி கொடுக்க ஆள் இல்லையாப்பா. ஆனால் அவர்களோ தாங்கள் நெல்மண்டி வியாபாரம் செய்கின்ற அந்த காலத்தில், தாங்கள் செல்வந்தராக இருக்கின்ற காலத்தில் ஓடோடி ஒரு வயதானவர்கள் நடந்து சென்றால், ஐயாப்பா ஏதாவது சாப்பிட்டீங்களா, அந்த இரக்க குணம் படைச்சவங்களாச்சே. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு, ஏன்னா அந்த சர்வத்தையும் படைத்த சர்வேஸ்வரன் அல்லவா, அவர்களுக்கு யாரும் போய் கேட்கக்கூட அவர்கள் அதை கூட நினைச்சுக்கல. அப்ப கூட தன்னை வந்து கேட்கலையே பண்ணலையே நினைக்கல. அந்த ஒரு தலை வராதா, ஒரு தலை சிக்காதா, இப்படித்தான் அவர்கள் நினைந்தார்களே தவிர தன்னை வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கவே இல்லை அப்படி சொல்றாங்க. தாங்கள் அனாதையாய் தங்கியிருக்கும் திருப்பத்தூரிலே காலை மாலை நேரங்களை தவிர பகற்காலங்கள் பூராவும் கிராமங்களுக்கே போய்க்கொண்டு அங்கு கவனமாக இருந்து கொண்டு, இதை முக்கியம், அங்கே கவனமாக இருந்து கொண்டு எங்கேயாவது ஒரு பிள்ளையாவது சேராதா என்று பார்த்து தன் நீதி நீதி நினைவே துணையாக நின்றார் நம் தெய்வம் அவர்கள். அந்த நீதி தெய்வமே துணையாகத்தான் வைத்துக்கிட்டு ஒரு தலை சேராதா. அதில் இன்னொரு ஒரு பகுதியை அவங்க குறிப்பிடுறாங்க. மதுரை மாநகரத்தில் போய் பிரசங்கம் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கேட்டு தான் அது நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா பேசினார், நல்லா நம்ம காதுக்கு இன்னைக்கு நல்லா இருந்துச்சு இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லையா. ஏன் அவர்களுக்கு ஏறவில்லை என்றால் இந்த வெளிமினுக்கு பாடு, இந்த என்ன சொல்றது மாயை, இந்த உலகத்தினுடைய இந்த இதுல சிக்கியிருக்கிற மாந்தர்கள், இவர்களுக்கு ஒன்றும் தேரல. அவங்க அப்பவும் விட்டுக்கலையா. அந்த காருண்யத்தை பாருங்க. போய் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற குக்கிராமத்துக்கெல்லாம் நாம் போய் சொல்லி அங்கே நேசபாசத்தை உருவாக்கி அந்த மக்கள்கிட்ட நம்ம இதை சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் மூலமாக இந்த நகரத்துக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் சொல்லலாமே. அப்போ அந்த நகரத்தை விட்டுருவோம்னு நினைக்கல. அந்த மான்மியத்தில் கொடுக்குற பகுதியை பார்த்தா இங்கே போய் சொல்லிட்டு அவங்கள நேசவாச பழக்கப்படுத்தி அவங்க மூலமாவது இவங்களுக்கு போய் சொல்லலாமே, புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கவலையாக சொல்கிறாங்க. அப்படி அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதனால் ஒரு பிள்ளையாவது சேராதா என்று பார்த்து தன் நீதி நினைவே துணையாக நின்ற நம் தெய்வம் அவர்கள். அதனால தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாமோ தனியாள் இல்லையா, யாமோ தனியாள், க கட்டளையோ பிரானிட்டது. நான் என்ன பண்ணுவேன்? அதுக்கு தான் சொல்கிறாங்க, வேலையோ உலக தீர்ப்பு செய்தாக வேணும். இதுக்கு நான் இன்னொரு துணையை தேட முடியுமா? நீ என் கூட வந்து நின்றுக்கிட்டு இதை செய்ய உனக்கு நான் பணம் தரேன்னு சொல்ல முடியுமா? அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நான் எங்கடா போவேன், அது அது நினைக்க முடியல. பஸ்ஸுக்கு கூட நீங்கள் அப்படி போயிருக்கலாமே, நடந்தே போனீங்க. ஒவ்வொரு கிராமத்துக்கும் நடந்து நடந்து போய் அவர்கள் அதை அதை வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. அப்படி போய் எதுக்காக சொன்னாங்கன்னா, ஒரு தலை கூட வீணா போகக்கூடாது, அவங்க அவ்வளோதான், வேறு ஒன்றும் அவங்க இல்லை. அப்படி போய் சொன்னால் நான் எங்கடா போவேன் காசுக்குன்னு கேட்டாங்கன்னா, இன்றைக்கி நம்மளை என்ன செல்வந்தரா வச்சுருக்காங்க. நாம் ஒன்று வரணும்னா கூட நினைக்கிறோம், காசு செலவாயிருமோ, இல்லையே, நம்மளை ரொம்ப செல்வந்தராக வச்சுருக்காங்களே. ஆனால் அவர்கள் அப்படி நினைத்தார்களே. யாமோ தனியாள், எனக்கு கேட்குற கூட ஒருத்தர் அனாதையாக இருந்தேனேப்பா, பருந்து தூக்கி போட்டு வந்த குஞ்சு போல கடந்தனே அப்படின்னு கேட்குறேன். நீங்கள்லாம் கூட நல்ல சௌரி சவுதி பாட்டில் இருக்கிறீங்க, கணவன் மனைவியாக உங்கள் சொந்த பந்தத்தோடு இருக்கீங்க, நான் அப்படி இல்லை, உங்களை விட ஏழ்மையாக இருக்கிறேன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஒரு இதாக இருந்துக்கிட்டு ஏன் அவங்களுக்கு இந்த கருணை? நம் தலை செழிக்க வந்தவங்க தானே, அந்த கருணை மேல் கருணைக்கு எவ்வளவு எடை ஈடாகாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு சொல்கிறேன். அது மட்டுமல்ல, அதற்கே தன் உடலை தேய்த்து விடுவது என்று ஒரு கங்கணம் பூண்டு வந்தார்களாம். இந்த உடம்பை அதுக்குன்னே தேய்ச்சிடணும். எதுக்குன்னே? இந்த மக்களை அதுக்காகவே இந்த அரும்பணியை நான் எடுத்துக்கிட்டேங்கிறாங்க.